என்ன ஒரு மாதிரியா இருக்க?
என் ஃப்ரெண்டு மாலதி இருக்கால்லங்க, அவளோட ஹஸ்பண்ட் இன்னைக்கு மார்னிங் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாராங்க.
ஏய், என்னம்மா சொல்கிற? இப்போ தானே அவங்க மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ் இருக்கும். நம்ம கூட அவங்க கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தோமே, அவங்க தானே?
ஆமாங்க.
எப்படிம்மா நடந்துச்சு?
நைட்டு நல்லா தான் சாப்பிட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாராம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிற வழியிலே ஆம்புலன்ஸ்லேயே உயிர் போயிடுச்சாங்க.
மனுஷ வாழ்க்கையை பார்த்தியா? எப்போ என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
நீங்கள் என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒருவேளை இந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னா?
ஏங்க ஏங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்குலாம் ஒன்றும் ஆகாதுங்க.
ஒருவேளை அப்படி நடந்துட்டா உங்கள் ஃப்யூச்சருக்காக நான் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்.
டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்களா? அதெல்லாம் மந்த்லி ப்ரீமியம் அதிகமாக இல்லைங்க இருக்கும்.
நீ எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய அமௌண்ட்லாம் இல்லைம்மா. ஜிஎஸ்டி குறைஞ்சனால மந்த்லி ப்ரீமியம் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் தான். அதுவும் உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா ஒன் க்ரோர் வரைக்கும் அதை நம்ம கவர் பண்ணிக்கலாம். எனக்கே டேர்ம் இன்சூரன்ஸை பற்றி இப்போ தெரியும். முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஆரம்பத்திலே எடுத்து வச்சுருப்பேன். நம்ம எவ்வளோ சின்ன வயசில் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம ப்ரீமியம் குறையும்.
டேர்ம் இன்சூரன்ஸ் என் தம்பிக்கு ரெஃபர் பண்ணலான்னு இருக்கேன். அவன் எப்படிங்க டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது?
பயோவில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஆன்லைனில் நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறனால உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஜீரோ ஜிஎஸ்டினால உங்களுக்கு ப்ரீமியம் அமௌண்ட்டு ரொம்ப கம்மியாக வரும். ஸோ உங்கள் ஃபேமிலியோட ஃப்யூச்சரு உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் இருக்கிறப்பையும் சரி இல்லாதப்பையும் உங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா நீங்களும் ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க.